ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ஆண்ட்ராய்டு மொபைலில் நாம் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய ஆப்புன்னு பார்த்தோம்னா அது whatsapp தான். அந்த whatsapp இந்தியாவோட மிக முக்கியமான ஒரு ஆப்பாகவும் இருக்குது. இதோட ஓனர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கு தான் இந்த வாட்ஸ்அப்போட ஓனர். இவங்க இப்போது புதுசாக Whatsapp Pay அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம google pay மாதிரி ஒரு Fund Transfer வேலெட்டை கொண்டு வர போகிறாங்க. எப்போதுமே இந்தியாவில் ஃபாரின் கம்பெனிகளுக்கு இந்தியா மேலே ஒரு பெரிய ஈர்ப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா இந்தியா ஒரு மிகப்பெரிய சந்தை. அப்படி பார்த்தா இந்தியாவில் whatsapp வச்சுருக்கக்கூடிய பிக்கஸ்ட் மார்க்கெட் பார்த்திங்கன்னா 200 மில்லியன் யூசர்ஸ் இருக்காங்க. ஒரு மில்லியனுங்கிறது 10 லட்சம். 200 மில்லியன் யூசர்ஸ் வச்சுருக்க whatsapp இந்த மாதிரி Fund Transfer ஆப்பு இந்த மாதிரி கொண்டு வரும்போது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வரவேற்பு கிடைக்கும். அதன் மூலமாக ஃபேஸ்புக்கு லாபமும் கிடைக்கும். இவ்வளோ நாளாக whatsapp ரொம்ப 2-3 வருஷமாகவே இந்த மாதிரி ஃபோன் வேலெட்டுக்கு அவங்க பர்மிஷன் கேட்டாங்க. நேஷ்னல் பே கமிஷன் என்ன National Money Commission or Pay Commission என்ன பண்ணிட்டாங்க, அந்த இதுக்கு பர்மிஷன் கொடுக்காமே இருந்தாங்க. இப்போ சமீப காலமாக ஃபேஸ்புக் வந்து ரிலையன்ஸில் ஒரு குறிப்பிட்ட பெரிய தொகையை முதலீடு பண்ண உடனே இதற்கு பர்மிஷன் கிடச்சிருச்சு. அதில் இருந்த பிரச்சனைகளும் விலகிருச்சுன்னு நினைக்கிறேன். ஃபேஸ்புக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மட்டும் 290 மில்லியன் யூசர்ஸ் வச்சுருக்குறாங்க. இப்போது இந்த 290 மில்லியன் யூசர்ஸும் கண்டிப்பாக வாட்ஸ்அப்போட ட்ரைஅப் பண்ண தான் போகிறாங்க. அப்படி பார்க்கும்போது நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் இந்த மாதிரி Google Pay, PhonePe, Amazon Pay இவங்க வரிசையில் அடுத்து 4வது இடத்த பிடிக்க போகிறது வாட்ஸ்அப்பாக தான் இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன்பே ஆல்ரெடி அவங்க 250 மில்லியன் யூசர்ஸ் அவங்க ஆல்ரெடி வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டோட ஒரு ஆப்பாக இருந்தது. இதை வால்மார்ட் வாங்கினதுக்கப்புறம் இது வந்து இப்போ வால்மார்ட்டோட சொந்த கம்பெனி ஆயிடுச்சு. இது வரைக்கும் ஒரு மாதத்துக்கு $100 மில்லியன் வரைக்கும் இவங்க டிரான்சாக்ஷன் பண்ணுறாங்க. இந்த ஆப் வழியாக இவங்களுக்கு வரக்கூடிய லாபமே கிட்டத்தட்ட 2.3 மில்லியன் அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா google pay தான். google pay இந்தியாவிலேயே 2வது இடத்துல இருக்குது. 67 மில்லியன் மந்த்லி ஆக்டிவ் யூசர்ஸை வச்சுருக்கிறாங்க. இன்றைக்கி உலகத்திலேயே பெரிய கம்பெனின்னு பார்த்தா google pay தான் பெரிய கம்பெனி. இவங்களோட ஆனுவலைஸ்டு வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த google pay வழியாக $110 பில்லியன் இவங்களுக்கு வந்து வருமானமாக கிடைக்கிது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி google pay மாதிரி வாட்ஸ்அப்பே ஆரம்பிக்கிறதுல என்ன ஆச்சரியம் இருக்குது. மூணாவது பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச Amazon pay. இந்த Amazon pay மூணாவது இடத்துல 33 பில்லியன் கஸ்டமர்ஸோட மூணாவது இடத்துல இருக்காங்க. இந்த Amazon pay மட்டும் 170 கண்ட்ரியில் யூஸ் பண்ணுறாங்க.
இதோட வேல்யூம் வந்து டெய்லி டெய்லி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. 2016 ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் இது பல மடங்கு உயர்ந்திருக்கு. இந்த whatsapp pay மூலமாக இனிமேல் நம்ம எவ்வளோ வேணாலும் ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபருக்கு கொண்டு வர போகிறாங்க. ஆனால் இனிஷியலாக 20 பில்லியன், கிட்டத்தட்ட 20 பில்லியன் சொல்லக்கூடியது 2 கோடி பேர் வரைக்கும் தான் ஃபஸ்ட்டு இனிஷியலாக கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விரைவில் நாம் வந்து சேர போகிறது whatsapp pay. வாங்க, இது நம்ம பேங்க் அக்கௌண்ட்டோட கனெக்ட் பண்ணி இந்த மாதிரியான டிரான்சாக்ஷனுக்கு நாம் உபயோகப்படுத்திக்கலாம். பார்க்கலாம் whatsapp pay எந்த அளவுக்கு நம்ம இந்தியாவில் வரவேற்பு இருக்குன்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.